அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 27/4/2025 சித்திரை மாதத்து அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கு. இந்த நாளில் முன்னோர் சாபம் நீங்குவதற்கும் பித்ருதோஷம் நீங்குவதற்கும் இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. அமாவாசை நாட்கள் அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாள். அதே போல குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் தவறாமல் நாம் முன்னோர் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு கண்டிப்பாக கடன் என்பது நிச்சயமாக இருக்காது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கடன் ஏற்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ம வினையும் முன்னோர் சாபமும் மட்டும்தான். அதை சரி செய்யறதுக்கு அமாவாசை நாட்களை எக்காரணத்திற்கு கொண்டும் தவற விடாமல் சின்ன சின்ன எளிய வழிபாட்டு முறைகளையும் அதே போல் குலதெய்வ வழிபாட்டு முறையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க போதும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும், கர்ம வினையும் தீரும், முன்னோர் சாபமும் நீங்கும். இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சம் பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொருளை உங்கள் நிலைவாசல் பக்கத்தில் வைங்க. எப்பவுமே முன்னோர்கள் வந்து இந்த அமாவாசை நாட்களில் நம்ம வீட்டுக்கு வருவதாக நமது ஐதீகத்தில் சொல்லப்படுது. அந்த நாட்களில் அவங்க தாகத்தோடு இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. அதனால் நிறை சொம்பில் அவங்களுக்கு தண்ணீர் வைக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஒரு நிறை பித்தளை சொம்பில் தண்ணீர் ஊற்றி சுத்தமான தண்ணீராக இருக்கணும். அந்த தண்ணீரை நீங்கள் எதுவுமே போட வேண்டாம். அந்த தண்ணீரை காலை எழுந்ததும் கொண்டு போய் உங்கள் வீட்டு நிலைவாசலில் வச்சிருங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அல்லது மறுநாள் காலை அந்த தண்ணீரை எடுத்து செடிக்கு ஊற்றிடுங்க. மீதி இருக்கக்கூடிய தண்ணீரை செடிக்கு ஊற்றிடுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் தண்ணி குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணி குறைஞ்சிது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு முன்னோர்கள் வந்திருக்காங்கன்னு அர்த்தம். அதை போல் குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அப்போ முன்னோர்கள் வந்தாங்க அப்படின்னா முன்னோர்களின் ஆசையோடு உங்களுக்கு பண வரவும் உண்டாகும்னு அர்த்தம். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.